ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒருத்தங்கக்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கிறோம், ரொம்ப அன்பாக இருக்கிறோம். அப்போ அந்த அன்பை வந்து அவங்க வந்து உதாசீனப்படுத்துகிறாங்க. அதுக்கு காரணம் யார்? நம்ம தான். ஏன்னா அவங்க வந்து யோசிக்கிற தன்மையை வந்து நமக்கு கொடுக்கவே இல்லை. இழந்துட்டா எப்படி, இந்த உறவு நம்மளை விட்டு போனால் லாஸ்ட்டு நம்ம வந்து நம்மளுடைய நிலைமை என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கிற மாதிரி அவங்க யோசிப்போன்னு நம்ம நினைக்கிறது முதல் முட்டாள்தனம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இழந்துட்டா என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு நம்ம அவங்களுக்கு வந்து இடமே கொடுக்கறதில்ல. எப்படி இடம் கொடுக்கறது இல்லைன்னா, அவங்களுக்கு வந்து நம்ம சும்மா ஃபோன் அடித்து என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணீங்க பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா, எங்கே இருக்கீங்க, சரி வீட்டுக்கு வந்துட்டிங்களா, சரி என்ன பண்ணுறீங்க, தூங்க போகிறீங்களா, தூங்கி எந்திரிச்சிட்டிங்களா, டீ குடிச்சிங்களா, இப்போ வெளியே கிளம்புறீங்களா, எப்போ வருவீங்க, திரும்ப வர்ற டைம் லேட் ஆச்சுன்னா வந்துட்டிங்களா வீட்டுக்கு, இல்லை என்ன பண்ணுறீங்க, உடம்புக்கு முடியலனா என்ன பண்ணுறீங்க, சரி இது ஹாஸ்பிட்டல் போங்க, இப்போ என்ன பண்ணுது அப்படின்னு நம்ம வந்து சும்மா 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 நம்ம அக்கறையை வந்து ஓவராக நம்ம காட்டுறதுனால அவங்க லைஃப்பில் வந்து என்ன, இந்த உறவு நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா என்ன, இந்த உறவு நம்மக்கிட்ட அன்பாக இருக்குது, இவ்வளோ அன்பாக இருக்குது யோசிக்கிறதுக்கு நம்ம வந்து டைம் கொடுக்காமலே அவங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம பாசத்தை காட்டுறோம். அந்த பாசத்தை காட்டுறதுனாலேயே ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. நம்ம நம்மளை வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன் அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம டைம் கொடுக்கல, அவங்கள யோசிக்கிறது வந்து நம்ம டைமே கொடுக்கல. முதல் தப்பு அது நம்ம மேலே தான், அவங்க மேலே நம்ம தப்பே சொல்ல முடியாது. அவங்கள மாதிரி நான் எப்போனாலும் நான் எப்போனாலும் பண்ணால் பேசிக்கலாம், எப்போனாலும் இருந்தால் பார்த்துக்கலாம், நம்ம இருந்தால் அவங்க யோசிக்கிறதுக்கு டைம் கிடச்சிருக்கும். நம்ம வந்து டைமே கொடுக்கல. கொடுக்காம அவங்கள வந்து இது பண்ணி லாஸ்ட்டு அவங்க வந்து அவங்களுக்கு நம்ம ஒரு டார்ச்சர் மாதிரியே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. இவங்க என்ன இவ என்ன சும்மா நமக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறான்னு, நமக்கு நம்ம இல்லைன்னா அவள் இல்லை, நம்ம இல்லை அப்படின்னா அவள் இல்லை, அதுக்காக நம்ம அவளை என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே யோசிச்சிருவாங்க. அப்போது நம்ம ஓவராக அன்பு பண்ணோன்னா அவங்க அந்த என்ன வேணாலும் பேசலாம்னு யோசிச்சுக்கிட்டு நம்மளை பேசுவாங்க தெரியுமா? அந்த வார்த்தைகள் வந்து நம்மளை வந்து அப்படி காய அப்படி ஈ எப்படி சொல்கிறது, இந்த ஈரலை வந்து அதை இதயத்தை வந்து அப்படியே புடுங்கி அப்படி புடுங்கி எரிஞ்சிருவோமாங்கிற லெவலுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் நமக்கு தோணும், என்னடா இப்படி. அப்போ நம்ம கெஞ்சுவோம், கூத்தாடுவோம், எப்படி என்ன ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, என்ன இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு. அப்போ அப்போ கூட அவங்க என்ன யோசிக்கிற நிலமை வந்து நம்ம கொடுக்கல. என்ன யோசிக்கிறாங்க நம்ம யோசிப்போம் அப்படின்னா, அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, இவ்வளோ பேசியும் நம்மளை விட்டு போகவும் இல்லை, நம்மளை வந்து அதே பாசத்தோடு தானே இருக்கா அப்படின்ட்டு நம்மளை இன்னும் இதுக்கு மேலே போவாங்க, அவதூறாக பேச ஆரம்பிப்பாங்க. எப்படி அப்படின்னா, நீ அப்படி, நீ இப்படி, நீ அப்படி இருந்திருப்ப, நீ இப்படி இருந்திருப்ப. அது வரைக்கும் பேசாதவங்கெல்லாம் அப்புறம் இது இந்த வேடை பேச ஆரம்பிப்பாங்க. நீ அப்படி இருந்திருப்ப, இப்போ கூட இப்படி இருக்கிற, இப்போ கூட அப்படி இருக்கிற நான் நினைக்கிறேன், இருக்கிறேன்னு ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது அவங்களால, இருக்கிற அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற லெவலுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. லாஸ்ட்டு வந்து பார்த்தா இவ இவ்வளவு தானே அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொருத்தவங்க மேலே, இன்னொரு அவங்க எவ்வளோ ஹெட்வெயிட்டாக இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க, ஏன் நமக்கு கிடைச்சது இந்த மாதிரி இல்லை, நமக்கு கிடைச்சது வந்து நம்மளை தொங்கிக்கிட்டே இருக்குதே, இந்த மாதிரி ஏன் ஹெட்வெயிட்டாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்ககிட்ட நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எதுவுமே லிமிட்டு தான். அளவாக சாப்பிட்டாதான் அந்த சாப்பாடுக்கான எனர்ஜி, அந்த சாப்பாட்டுக்கான தேவையான உடம்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம். அளவுக்கு மீறி சாப்பிட்டோம் அப்படின்னா வயிறு வெடித்து சாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அளவுக்கு மீறி நம்ம எடுத்துக்கிட்டோன்னா வயிறு வெடித்து சாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பல நோய்களில் கொண்டு விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ எதுவாக இருந்தாலும் அளவோடு நம்ம இருந்துக்கணுங்கிறது எனக்கு வந்து ஓவர் அன்பு காட்டினதுனால நான் கற்றுக்கிட்ட பாடம் தான் இது. ஓகேவா? இப்படியெல்லாம் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க நம்ம கொடுத்த அன்புக்கு நமக்கு தந்த பரிசெல்லாம் இதுதான். சரியா? ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கே தோண ஆரம்பிச்சிடும், என்னடா நம்ம இவ்வளோ பாசத்தை காட்டினோமே, இவ்வளோ அன்பு காட்டினோமே, இவ்வளோ பண்ணோமே, இவங்களால் நம்ம இவ்வளோ இழந்துட்டோமே, நம்ம எதுக்கு நம்ம இப்படியெல்லாம் அது பண்ணணும், நம்ம எதுக்கு இந்த அளவுக்கு நம்ம போகணும், இந்த வார்த்தைகளெல்லாம் ஏன் நம்ம கேட்கணும் அப்படின்ட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே யோசிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம மைண்டு யோசிக்க ஆரம்பி அப்போ தான் எல்லாமே இழந்து எல்லா வார்த்தைகளையும் கேட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இனி இந்த வார்த்தைகள் பேசுறதுக்கு அவங்க என்ன பண்ணணும், வேறு வார்த்தைகளே இல்லை, எல்லாமே பேசி முடிச்சுட்டாங்க. பேடு வார்த்தைகளில் என்னெல்லாம் இருக்கணுமோ அவ்வளோத்தையும் நம்மக்கிட்ட பேசி முடிச்சுட்டு திரும்ப அவங்க இனி ஒரு வார்த்தை கண்டுபிடிக்கணும்னா தவம் இருக்கணும். தவம் இருந்து, கடவுளே எனக்கு இந்த வார்த்தையை பேசுறதுக்கு இந்த வார்த்தைகளெல்லாம் உலகத்தில் இருக்கிற எல்லா வார்த்தையும் பேசிட்டேன், இனிமேல் பேசுகிறதுக்கு வார்த்தை இல்லை, அந்த வார்த்தைகளெல்லாம் தாங்கன்னு அவங்க தவம் இருந்து கேட்டு வந்தாதான் அடுத்த வார்த்தைகளே. அந்த அளவுக்கு எவ்வளோ அவதூறாக பேசணுமோ பேசி முடிச்சதுக்கப்புறம் நம்ம யோசிக்க தோணும், ஏண்டா நம்ம இவ்வளோ பண்ணோமே, எல்லாத்தையுமே இழந்துட்டோமே, எல்லாமே இழந்து இப்படி நிற்கிற டைமில் இந்த மாதிரி லாஸ்ட்டு அவங்க வைப்பாங்க பாருங்கள், ஒரு கேம் வைப்பாங்க. இப்படி இருந்தால் நீ இப்படி என் கூட இருக்கலாம், இப்படி இருந்தால் நீ என் கூட இப்படி வாழலாம் அப்படின்னு லாஸ்ட்டு ஒரு இது வைப்பாங்க, கேம் வைப்பாங்க. அந்த கேமில் நீ பாஸ் ஆனால் மட்டும்தான் நீ நீ எனக்கு, இல்லை நான் உனக்கு, அந்த மாதிரி ஒரு கேம் வைப்பாங்க. அந்த கட்டத்தில் வரப்போ தான் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம், நம்ம ரொம்ப தப்பு பண்ணிட்டோம், ரொம்ப நம்ம இழந்துட்டோம், நம்ம ஏன் இப்படி பண்ணிட்டோம்னு நம்ம யோசித்து திரும்ப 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 நம்ம பண்ணதை யோசிச்சா தப்பு பூராவே நம்ம மேலே தாங்க இருக்கும். அவங்க அவங்கள குறையே சொல்ல முடியாது, அவங்க மேலே தப்பே கிடையாது. அவங்க இதெல்லாம் பண்ணதுக்கு பண்ண வச்சது காரணம் எல்லாமே நம்ம தான். அவங்க மேலே தயவு செய்து யாராவது யார் மூலமாக அது இழந்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணோன்னு மட்டும் யோசிங்க. நம்ம என்ன பண்ணோம், நம்ம எங்கே இருந்தோம், நம்ம அவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டோம், இது நான் நம்மளாக அவங்கள உருவாக்கி விட்டுட்டோங்கிறத வந்து யோசிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சுய நினைவுக்கே வருவோம். என்னடா இந்த வாழ்க்கை, எதுக்குடா இந்த வாழ்க்கை, ஏன்டா இந்த வாழ்க்கையில் நம்ம வந்தோம், ஏன்டா இந்த வாழ்க்கை இப்படி, நம்ம அதை அதுலேருந்து நம்ம வெளியே வந்துடுவோம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் யோசிப்பாங்கங்க. யோசித்து அதுக்கப்புறம் தான் சுய நினைவே வரும். இந்த சுய நினைவு வந்து இது அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி, பழகிறதுக்கு முன்னாடி, ஒரு ஆணுக்கிட்டையா இருக்கட்டும் ஒரு பொண்ணுக்கிட்டையா இருக்கட்டும், பேசுகிறதுக்கு முன்னாடி பழகிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருந்தா இந்த நிலமையில வந்து நிற்க மாட்டோம். ஆனால் யோசிக்க முடியாது நமக்கு, அந்த நேரம் அதுதான் பெருசு அப்படின்னு படும். ஆனால் நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, இழக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்த நம்ம நம்ம எப்படி இருக்கணும், நம்ம இனிமே எப்படி அவங்கக்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணிக்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் நீங்களே யோசிச்சா எதையுமே இழக்கிறதுக்கு முடியாது. சரிங்களா? அதான் இந்த வீடியோ நான் பேச வந்தது. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.